The greatest of all time தாங்க தளபதி விஜயுடைய அறுபத்தெட்டாவது படத்தினுடைய முதல் பாடல் வந்து ரெடி ஆயிடுச்சாங்க. yuvan shankar raja வந்து ரொம்ப சூப்பராக கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டாராம். சரி, இந்த பாட்டு வந்து என்னைக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த என்ன டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கடைசியாக ஒரு வழியாக டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம். அந்த டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு வந்து இந்த பாட்டை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்களாம். இது வந்து விஜய் அவர்கள் பாடின முதல் பாடல், yuvan shankar raja இசையில் விஜய் அவர்கள் முதல் பாடின முதல் பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் படத்துக்கு இதுதான் முதல் பாடல் அப்படின்ற வேறு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு அனௌன்ஸ் கூடிய சீக்கிரமே அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். தளபதி அவர்கள் வந்து இந்த பாட்டில் வந்து எப்படிலாம் டான்ஸ் ஆட போகிறாரு, இது வந்து ஒரு என்ன மாதிரியா சாங்காக இருக்க போகுது, ஒரு ஃபோக் சாங்கா இல்லை மெலடி சாங்கா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் மட்டும் இல்லை, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பிரபுதேவா, பிரசாந்த் அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து ஆடுறதுக்கான நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. venkat prabhu வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஃபிலிம் மேக்கர். இவர் வந்து இந்த முதல் பாடல் வந்து எப்படியெல்லாம் இந்த கோரியோகிராஃப் பண்ண போகிறாரு, எப்படியெல்லாம் வந்து விஷுவல்ஸில் காட்ட போகிறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எதுவும் தோணுச்சு அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.